Hello friends, welcome to channel the Bereans. இன்றைக்கி நம்ம சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் உள்ள பக்கத்துலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவறமாட்டார். செகண்ட் கொஸ்டின், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. தேர்ட் கொஸ்டின், என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையைப் போல் இருக்கிறது. ஃபோர்த் கொஸ்டின், கர்த்தாவே என் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடும். ஃபிஃப்த் கொஸ்டின், கர்த்தர் நல்லவர். சிக்ஸ்த் கொஸ்டின், எருசலேமே நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. செவன்த் கொஸ்டின், கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். எய்த்து கொஸ்டின், மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள். நைன்த் கொஸ்டின், தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள். டென்த் கொஸ்டின், கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். நெக்ஸ்ட் நம்மளுடைய ஃபைனல் லெவன்த் ஸ்பெஷல் கொஸ்டின், எவைகள் வாயிருந்தும் பேசாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க உங்களோட ஆன்சரை வெள்ளிக்கிழமைக்கு முன்னதாக கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Mercy sister, eleven out of eleven. Congratulation sister. Okay friends, நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.